Ask Jhansi home care products ஒரு முறை வாங்கிவிட்டால் மீண்டும் மீண்டும் வாங்க தூண்டும்.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், குறைஞ்ச நேரத்தில் சீக்கிரமாக நம்ம சமையலை முடிக்கணும்னா கிச்சனை வந்து ரொம்ப ஆர்கனைஸ்டாக வச்சுருந்தா ஈஸியாக இருக்கும். ரொம்ப நாளாக நீங்கள் கேட்குற கிச்சன் டூர் இது. ஸோ அங்கே பாருங்க, இந்த ப்ளூ கலர் ஸ்க்ரீன் இருக்கு பாருங்க, அதுக்குள்ளதான் எங்கள் கிச்சன். இது வந்து சின்ன வாசல். இப்போ நான் வீடியோ எடுத்துட்டு இருக்கிறது எங்கள் டைனிங் ஹாலில் இருந்து. கிச்சனுக்குள்ள போகலாம் வாங்க. முதல்ல கிச்சனுடைய த்ரீ சிக்ஸ்டி டிகிரி வியூ காமிச்சிட்றேன். இங்கே ஃப்ரிட்ஜ் இருக்கு, இங்கே எல்லாமே ரேக்ஸ் இருக்கு, அங்கே விண்டோ இருக்கு, கீழே ரேக்ஸ் இருக்கு, இங்கேயும் அலமாரி இருக்கு. அப்படியே நம்ம ரொட்டேட் பண்ணி இந்த பக்கம் வந்தோம்னா இங்கே ஸ்டவ் டாப் இருக்கு, இங்கே ஒரு கபோர்டு இருக்கு, மேலே சிம்னி இருக்கு, கீழேயும் பார்த்தீங்கன்னா எல்லாமே ரேக்ஸ் இருக்கு. இதுதான் அடுப்படி. காலையில குழந்தைங்க ஸ்கூலுக்கு கிளம்புற அவசரத்துல நாலு பர்னரும் ஒன்னா எரியும் எங்க வீட்டுல. சீக்கிரமா முடிச்சிருவேன் குக்கிங் எல்லாமே. அப்படியே இந்த பக்கம் திரும்பினோம்னா இந்த இடத்துல பாத்தீங்கன்னா தண்ணி பிடிச்சு வைக்கிற அண்டா, பக்கத்துல வந்து உப்பு ஜாடி அவசரத்துக்கு எடுக்கிறதுக்கு. மேல வந்து ஒரு கபோர்டு இருக்கு, அதுல என்ன வச்சிருக்கேன்னு பார்க்கலாம். அடுப்பு கிட்ட இருக்கிற கபோர்ட்ல நம்ம எசென்சியல்ஸ் தான் வச்சிருப்போம். கீழே ஒரு ரேக் இருக்கு, மேல ஒரு ரேக் இருக்கு. கீழே இருக்கிற ரேக்ல எண்ணெய், சாஸ், மிளகாத்தூள், சாம்பார் தூள், மஞ்சத்தூள் இதெல்லாம் டப்பால போட்டு வச்சிருக்கேன். இந்த சைடு வந்து ஆஸ்க் ஜான்சி மல்டி கிளீனர் வச்சிருக்கேன். இந்த மல்டி கிளீனரை நான் அடுப்பு திட்டு அடுப்பெல்லாம் துடைக்கிறதுக்காக யூஸ் பண்ணுவேன். ரொம்ப பளபளன்னு நல்லா நீட்டா இருக்கும் அதுல தொடச்சோம்னா. இங்க வந்து ஒரு எக்ஸ்ட்ரா லைட்டர் வச்சிருக்கேன். பொதுவா வந்து எப்பவுமே நான் ரெண்டு லைட்டர் வச்சுக்குவேன். திடீர்னு தண்ணியில நனைஞ்சிருச்சு எரியல அப்படின்னா எக்ஸ்ட்ரா லைட்டர் இங்க வச்சிருப்பேன். இங்க வந்து நெய், விளக்கெண்ணெய் அந்த மாதிரி ஐட்டம்ஸ். மேல வந்து பாத்தீங்கன்னா பெரிய எண்ணெய் ஜக்கு, இந்த பக்கம் கொஞ்சம் இந்த disposable items, aluminium foil, cling foil இந்த மாதிரி இதெல்லாமே நான் இங்க வச்சிருப்பேன். பாத்தீங்கன்னா இந்த இடத்துல நான் கிச்சன் ஸ்கேல் வச்சிருப்பேன். ஏதாவது ஒண்ணு டக்குன்னு வெயிட் போடுறதுக்கு வசதியா இருக்கிற மாதிரி கிச்சன் ஸ்கேல் இது. இப்போ நம்ம கீழே உள்ள ரேக் ஷெல்ஃப் வரிசைப்படி அப்படியே பார்க்கலாம். இதுக்கு கீழே இங்க ஒரு சின்ன கபோர்டு. இந்த கபோர்டுக்குள்ள நான் வந்து சிலிண்டர் வச்சிருக்கேன், பிளஸ் தோசைக்கல் வச்சிருக்கேன். தோசைக்கல் நல்லா வெயிட்டா இருக்கும் எங்களுது, அதனால தோசைக்கல்லும் அதோட மூடியும் அருவாள்மனையும் இதுக்குள்ள வச்சிருக்கேன். அண்ட் இது பாத்தீங்கன்னா ஸோ பெரிய கரண்டியெல்லாம் இங்கே வச்சிருக்கேன். வடிகட்டி இந்த மாதிரி சில ஐட்டம்ஸ், சின்ன ஸ்பூன்லாம் அந்த சைடு, கத்தி அண்டு லைட்டர் அதெல்லாம் இதில். இதில் வந்து குட்டி ஸ்பூன்ஸ் எல்லாமே இதில் போட்டு வச்சிருக்கேன் மிக்ஸ் ஆகாமல் இருக்கிறதுக்காக. இப்போ அடுத்த ட்ரா ஓப்பன் பண்ணலாம். இதில் வந்து கப்பு, மெஷரிங் கப்பு, அதாவது தண்ணி அளந்து வைக்கிறோம் இல்லையா, மெஷரிங் கப்பு, சின்ன சின்ன சாசர் அண்ட் உள்ள வந்து டம்ளர்ஸ்லாம் இதில் தான் வச்சிருப்பேன். டீ டம்ளர்ஸு, பால் குடிக்கிற டம்ளர் இதெல்லாமே இதில் தான் வச்சிருப்பேன்.
அடுத்த ரேக்ல கடாய் அண்ட் நான்ஸ்டிக்கா அந்த அலுமினியம், இண்டாலியம் இதெல்லாமே நான் இதில் வச்சிருப்பேன், இந்த கடாய் வெரைட்டிஸ்லாம். இப்போ அப்படியே நம்ம கேமராவை இந்த சைடு ரொட்டேட் பண்ணி வரிசையாக பார்த்துட்டே வரலாம். இந்த ரேக்ல பார்த்தீங்கன்னா மளிகை சாமான்கள் வச்சிருக்கேன். மேலே பேர் எழுதி எழுதி அது அதுக்கு அந்தந்த நேம் எழுதி பட்டை கிராம்பு எல்லாம் எழுதி எழுதி வச்சிருக்கேன். ஸோ அடுப்பிட்ட நின்று சமைக்கும் போது எனக்கு எடுத்து சமைக்கிறது ரொம்பவே ஈஸியாக இருக்கும். இந்த நாலுலையும் பார்த்தீங்கன்னா டீ தூள் ஒரு இதில் வந்து பூஸ்ட், காம்ப்ளான் இந்த மாதிரி, இன்னொரு இதில் ஒயிட் சுகர், இன்னொரு இதில் ப்ரௌன் சுகர், நாலு இது வச்சிருக்கேன். அந்த பெரிய இதில் பருப்பு, உளுந்து, வரமிளகா இந்த மாதிரி ஐட்டம்ஸ் வந்து அந்த மாதிரி அங்கேருந்து அப்படியே வச்சிருக்கேன். இப்போ கீழே உள்ளதில் என்ன வச்சிருக்கேன்னு பார்க்கலாம். பொதுவாக வந்து கீழே நம்ம குனிஞ்சு குனிஞ்சு எடுக்க மாட்டோம். அதனால வந்து அதில் வச்சிருக்கிறது எப்பயாவது எடுக்கிற மாதிரி ஐட்டம்ஸ் தான் வைப்போம். ஸோ இதில் வந்து கட்லரி ஐட்டம்ஸ், என்கிட்ட நிறைய கட்லரி கட்டிங் ஐட்டம்ஸ்லாம் இருக்குது. ஒரு நாளைக்கு தனியாக கட்லரி வீடியோ ஒன்று போடுறேன். ஸோ இதெல்லாம் வந்து கட்டிங் ஐட்டம்ஸு, வெஜிடபிள்ஸ்லாம் கட் பண்ணுறது, சாப் பண்ணுறது, அந்த மினி சாப்பிங் போர்டு இதெல்லாம் இருக்குது. இடியாப்ப மர அண்டு புளி வடிகட்டுறது, ஃப்ரை பண்ணுறது, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தாளிப்பு கரண்டி இதெல்லாமே இதில் வச்சுருக்கிறேன். சப்பாத்தி பாக்ஸ் எல்லாம் இருக்குது. இது பிளேட் பேஸ்கெட். ஸோ பிளேட்ஸ்லாம் நான் வந்து இதில் வைக்க மாட்டேன். ஏன்னா டைனிங் ஹாலில் இதே மாதிரி எனக்கு ஒன்று இருக்குது, அதில் தான் பிளேட் பேஸ்கெட் வைப்பேன். இப்போ நான் டைனிங் ஹால் டூர் காமிச்சுன்னா ரொம்ப நீளமாக போயிடும், அது மறுபடியும் நான் போடுறேன். இது வந்து பார்த்தீங்கன்னா மூடி நம்ம யூஸ் பண்ணுறோம்ல, குண்டாக்கெல்லாம் மூடி, இந்த மாதிரி மூடி வெரைட்டிஸ் இதெல்லாம் வந்து நான் இதில் வச்சிருப்பேன். டக்குன்னு நம்ம ஒரு குழம்பு வச்சோம்னா அந்த குண்டாக்கு எடுத்து மூடுறதுக்கு வசதியாக இருக்கும். ஸோ சாப்பிட்ற பிளேட் வந்து நான் இங்கே வைக்க மாட்டேன். ஒன்லி வந்து இந்த மாதிரி மூடி ஐட்டம்ஸ் மட்டும் வச்சிருப்பேன். இப்போ கீழே இன்னொரு குட்டி ரேக் இருக்கு. அதுல என்ன வச்சிருக்கேன்னா சாப்பிங் போர்டு, தேங்காய் துருவுறது, கபாப்லாம் செய்வோம்ல தந்தூரி கபாப், அதுக்கான ஸ்கியூவர்ஸ் வச்சிருக்கேன். அண்டு பேக்கிங் தேவையான ஒரு சில ஐட்டம்ஸ் வச்சிருக்கேன். ஃப்ளாஸ்க்கு, தண்ணி ஃப்ளாஸ்க்கு, டீ ஃப்ளாஸ்க்கு, இது எல்லாமே நான் இதில் தான் வைப்பேன். அதே மாதிரி நம்ம ரொட்டி உருட்டுற கோல், சல்லடை அதெல்லாம் இதில் வச்சிருப்பேன். இப்படியே நம்ம திரும்பினோம்னா இது வந்து கார்னர், ஜஸ்ட் கார்னர், உள்ள வந்து ரேக்லாம் எதுவும் இருக்காது. இந்த கார்னர் வந்து நான் எதுக்கு யூட்டிலைஸ் பண்ணியிருக்கேன்னா, எக்ஸ்ட்ரா இருக்கிற சில திங்ஸ்லாம் இருக்கும், எப்போதாவது எடுப்போம், அடிக்கடி எடுக்கவே மாட்டோம். அந்த மாதிரி ஐட்டம்ஸ் வச்சிருப்பேன். பார்த்தீங்கன்னா அதிகமாக வீட்டுக்கு யாராவது விருந்தாளிகள் வரும்போது மட்டும் சமைக்கிறதுக்கு தேவையான பெரிய குண்டா, அரிசி வடிக்கிறதுக்கு பெரிய அதே மாதிரி ஒரு ஜல்லடை அண்டு கொஞ்சம் ஸ்டோர் ஜாமானங்கள் எல்லாம் இதுல வச்சிருப்பேன். அந்த கிரீன் கலர்ல இருக்கு பாருங்க பக்கெட்டு, அதுல வந்து நூடுல்ஸ், எக்ஸ்ட்ரா நூடுல்ஸ், மாவு வெரைட்டி இந்த மாதிரி போட்டு வச்சிருப்பேன். இங்க வந்து ஒரு பெரிய இது இருக்கு பாருங்க சில்வர்ல, அதுல வந்து நான் கொஞ்சம் எப்பாவது எடுக்கிற பாத்திரங்கள், சில பாத்திரங்கள்லாம் இருக்கும், பேக்கிங் ஜாமான்லாம் அதுல போட்டு வச்சிருப்பேன். அண்ட் இதுல வந்து பாத்தீங்கன்னா அந்த தெரியுது பாருங்க மண் மண் பாத்திரங்கள்லாம் இதுக்குள்ள நான் வச்சிருப்பேன். ஸோ இங்க ரெண்டு ரேக் இருக்கு. இதுல மேல இருக்கிற ரேக்ல அதாவது பவுல்ஸ்லாம் வச்சிருக்கேன். கொழம்பு இதெல்லாம் வந்து சர்வ் பண்ற பவுல்ஸ், சின்ன பவுல்ஸ்லாம் நான் இதுல வச்சிருக்கேன். அதே மாதிரி கீழே ஒன்று இருக்கு, அதுல வந்து பெரிய பாத்திரங்கள், அதாவது பெரிய குண்டா பெரிய பாத்திரங்கள்லாம் வந்து நான் தனியா வச்சிருக்கேன். ஸோ அப்படியே திரும்பினோன்னா இங்க நம்மளுடைய சிங்க் இருக்கு. இங்க வந்து பாத்தீங்கன்னா ask Jhansi dishwash gel வச்சிருக்கேன். இதை வந்து பாத்திரம் கழுவுறப்போ நம்ம வந்து இந்த பிளேட்ல கொஞ்சம் ஊத்தி கொஞ்சம் தண்ணி கலந்து விளக்கணும்னா நல்லா நுர வரும், சூப்பரா இருக்கும். இந்த டிஷ்வாஷ் ஜெல் உட்பட நம்ம ask Jhansi products எல்லாமே ஆன்லைன்லயே கிடைக்குது. உங்களுக்கு வேணும் அப்படின்னா இந்த வீடியோக்கு கீழே இருக்கிற லிங்கை கிளிக் பண்ணி ஆர்டர் பண்ணுங்க. வீட்டுக்கே கொண்டு வந்து கொடுத்துட்டு பணத்தை வாங்கிக்குவாங்க. ஸோ இதுக்கு நேர் மேல வந்து இது வச்சிருக்கேன், வாட்டர் பியூரிஃபையர் வச்சிருக்கிறோம். பக்கத்துல வந்து இந்த பிரஷஸ்லாம் வச்சிருக்கேன். இது வந்து விண்டோ. இந்த விண்டோல வந்து பின்னால வந்து வாசல் இருக்கு எங்களுக்கு. இதுல துணி காயுது பாருங்க. அந்த ரெண்டு துணியும் வந்து இட்லி துணி, அதாவது இட்லி வந்து துணி போட்டு சுட்டாதான் பிடிக்கும் எனக்கு. அந்த துணியை வந்து நம்ம இப்படியே காய போட்டிருக்கோம். இன்னொரு யூனிக்கான விஷயம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, எங்க வீட்டு கிச்சன்ல கேமரா செட் பண்ணியிருக்கோம். கிச்சன்ல என்ன நடக்குது அப்படிங்கிறத நான் ஹால் டிவியில பாத்துக்குவேன், அல்லது என்னோட மொபைல்ல பார்த்து தெரிஞ்சுக்குவேன். நான் எங்க இருந்தாலும் சரி, வெளியே இருந்தா கூட நான் மொபைல்ல பாத்துக்குவேன். அப்படியே நம்ம இங்க திரும்பணும் அப்படின்னா அடுப்பங்கரையோட இந்த எண்டுக்கு போயிடலாம். இந்த பக்கம் அடுப்பங்கரை அப்படியே நீளமா வருது. இங்க நான் என்ன வச்சிருக்கேன் அப்படின்னு காட்டுறேன். இது ரெண்டும் வந்து பாத்தீங்கன்னா சில்வர் ட்ராலி. கரெக்டா நான் வந்து இந்த கபோர்டுக்கு கீழே போற மாதிரி சைஸ் பார்த்து வாங்கி வச்சிருக்கேன். இந்த ட்ராலி இழுக்கிறேன். இது வந்து சக்கரம் வச்சிருக்குது. ஸோ இந்த ட்ராலியில மேல வந்து சின்ன வெங்காயமும் பூண்டும் வச்சிருக்கேன். கீழே வந்து பெரிய வெங்காயம் வச்சு கத்தி வச்சிருக்கேன். விண்டோ பக்கத்துல வைக்கும்போது சீக்கிரமா அழுவி போகாம இருக்கும். அதனால அது ரெண்டும் நான் இந்த ட்ராலியில வச்சிருக்கேன். இந்த ட்ராலியில மேல வந்து தேங்காய் வச்சிருக்கேன். அந்த சைடு வந்து இஞ்சி இஞ்சி சில டைம் ஃப்ரிட்ஜ்லயும் வைப்பேன், சில டைம் கொஞ்சம் அடிஷ்னலா இருந்தா இங்கே வைப்பேன். கீழே இருக்கிறது இது வந்து சாப்பர் அண்ட் பிளெண்டர் ரெண்டும் வந்து த்ரீ இன் ஒன். இதை நான் யூஸ் பண்ணி ஒரு வீடியோ வந்து ஆல்ரெடி போட்டிருக்கேன், இதோட டெமோ. அதோட லிங்க் கீழே தரேன், பார்த்து தெரிஞ்சுக்குங்க. ஸோ அடுத்ததா பார்த்தீங்கன்னா இது வந்து சாண்ட்விச் மேக்கர், பிரெட் சாண்ட்விச் செய்யறது. இது இண்டக்ஷன் ஸ்டவ். இண்டக்ஷன் ஸ்டவ் நான் டெய்லி யூஸ் பண்ண மாட்டேன். இதுவும் அதே போல சாண்ட்விச் மேக்கரும் டெய்லி யூஸ் பண்ண மாட்டேன். யூஸ் பண்றப்ப எடுத்துக்கலாம். சில டைம் ரெண்டையும் தூக்கி மேல கபோர்ட்ல கூட வச்சிருவேன் இடைஞ்சலா இருந்ததுன்னா. ஸோ இது ரெண்டும் ஒரு ஓரமா வச்சிருக்கேன்.
அப்படியே நம்ம கேமராவை மேலே டில்ட் பண்ணோம்னா நமக்கு வந்து ரெண்டு கபோர்டு இருக்கு இங்க. இந்த ரெண்டு கபோர்ட்ல என்ன வச்சிருக்கேன்னு பார்க்கலாம். ஆக்சுவலா இங்க வந்து எங்களுக்கு ஸ்டோர் ரூம்னு தனியா கிடையாது, எல்லாமே கபோர்டுக்குள்ளேயே தான். ஸோ இது வந்து ஃபர்ஸ்ட் கபோர்டு. ஆக்சுவலா ஒரே கபோர்டு தான், டோர் மட்டும் பிரிச்சு பிரிச்சு வச்சிருக்கோம். இங்க என்ன வச்சிருக்கேன் அப்படின்னா பாருங்க, நம்ம இடிப்போம்ல, பூண்டெல்லாம் நசுக்குவோம்ல, அது இங்க வச்சிருக்கேன். அதே போல மெஷர் பண்றதுக்கு அந்த படியெல்லாம் இருக்கு பாருங்க, படி செட்டு அது வச்சிருக்கேன். எக்ஸ்ட்ரா இருக்கிற சர்க்கரை, ஓட்ஸ், ஒரு சில பொருட்கள் நிறைய இருக்கும் இல்லையா, அதெல்லாம் வந்து நான் இந்த மாதிரி டப்பால போட்டு இங்க வச்சிருக்கேன். அதே போலதான் மேல பாஸ்மதி ரைஸ் ஒரு இதுல, இன்னொரு இதுல மக்ரோனி வச்சிருக்கேன். ஒரு பெரிய இந்த மாதிரி ஜார்ல, பின்னால இருக்க ஜார்ல மக்ரோனி இருக்கு. ரைஸ் வெரைட்டிஸ், மாவு, இந்த மாதிரி ஒரு சில இது நான் இங்க வச்சிருப்பேன். இது அப்படியே இந்த டோரை விட்டுட்டு அடுத்த டோரை ஓபன் பண்ணோம்னா இதோட எக்ஸ்டென்ஷன் தான் தெரியும். இது வந்து மேல வந்து எம்டியா தான் இருக்கு, காலி கூட ஒண்ணு இருக்கு. தேவைப்படும் போது எடுத்துக்கிறதுக்காக எம்டியா சில திங்ஸ் இருந்ததுன்னா அதுல போட்டு வைப்பேன். இப்போ கீழே என்ன இருக்கு அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். கீழே வந்து பாத்தீங்கன்னா இட்லி பானை வச்சிருக்கேன். இது வந்து துணி போட்டு சுடுற இட்லி பானை, ட்ரெடிஷ்னலா இதுதான் எங்களுக்கு பிடிக்கும். இது வந்து பாத்தீங்கன்னா தந்தூரி அடுப்பு. கேஸ்லயே நம்ம வந்து தந்தூர் இது வெரைட்டிஸ், கிரில் சிக்கன், தந்தூரி சிக்கன்லாம் செஞ்சுக்கலாம். அதுக்கான அடுப்பு அது நம்ம கறி போட்டு செஞ்சுக்கலாம். அதுல வேணும்னா கேஸ் அடுப்புலயும் செஞ்சுக்கலாம். அது ரெண்டும் நான் வந்து இங்க வச்சிருக்கேன். இப்போ நம்ம கிச்சனை வந்து ஒரு சைடு ஃபுல்லாவே நம்ம பார்த்தாச்சு. இன்னொரு டைம் நான் ரொட்டேட் பண்ணி காட்டுறேன் உங்களுக்கு. பாத்தீங்கன்னா நம்ம இங்க இருந்து ஸ்டார்ட் பண்ணோம். இப்படியே வந்து இந்த விண்டோ அண்ட் ஒரு கபோர்டு, ரெண்டு கபோர்டு, அப்புறம் நம்ம இங்க வந்து சிம்னி, இந்த இடத்துல ஒரு கபோர்டு, கீழே வந்து அடுப்படி, அண்ட் பாத்தீங்கன்னா இங்க ஸ்கிரீன். ஸோ இந்த ஸ்கிரீனுக்கு இந்த பக்கம் வந்து பாத்தீங்கன்னா ஃப்ரிட்ஜு வச்சிருக்கேன். பெரிய ஃப்ரிட்ஜு தான் எங்க ஃப்ரிட்ஜு கொஞ்சம். இந்த ஃப்ரிட்ஜு வந்து ஆல்ரெடி நான் வந்து எடுத்து போட்டிருக்கேன். அதோட லிங்க் கீழே தரேன், பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. ஸோ இதுக்கு அடுத்தபடியா இந்த பக்கம் சில கபோர்ட்ஸ்லாம் இருக்கு. அதுல என்ன வச்சிருக்கேன் அப்படின்னு சொல்றேன் நான். மேல வந்து பாத்தீங்கன்னா பரன் மாதிரி லாக்டு கபோர்டு. இது வந்து பாத்தீங்கன்னா எடுக்கவே மாட்டோம். இதுல பெரிய பெரிய குண்டாலாம் இருக்கு இல்லையா, ஃபங்க்ஷனுக்கு செய்யற குண்டா அண்ட் எக்ஸ்ட்ரா திங்ஸ்லாம் நம்ம வச்சிருப்போம் சில இதெல்லாம், அந்த மாதிரி ஜாமா அந்த கொஞ்சம் எக்ஸ்ட்ரா குக்கர்ஸ் இந்த மாதிரி இதெல்லாம் இதுல வச்சிருக்கேன். இதை வந்து நான் ஓப்பன் பண்ணி காட்டல, ஏன்னா இதை ஓப்பன் பண்றதுன்னா இன்னொருத்தரோட ஹெல்ப் வேணும், என்னால மேலே ஏற முடியாது. ஸோ இந்த கபோர்ட்ல இருந்து பார்க்கலாம் நம்ம என்ன வச்சிருக்கோம் அப்படின்னு. பாத்தீங்கன்னா இங்க நான் ஹாட் பாக்ஸ் வச்சிருக்கேன். இது வந்து பெரிய ஹாட் பாக்ஸ், ரொம்ப பெருசு, சிக்ஸ் தௌசண்ட் லிட்டர்ஸ் பிடிக்கிற மாதிரி. ஃபங்க்ஷன் ஏதாவது விளம்பரம் வந்தா எடுக்கிறதுக்காக இருக்கு. அதுக்கு மேல இருக்கிறது இன்னொன்னு, அதுக்கு மேல இருக்கிறது இன்னொரு ஹாட் பாக்ஸ். ஸோ இந்த பக்கம் இருக்கிறது ஒரு குட்டி ஹாட் பாக்ஸ். இங்க வந்து குக்கர் அண்ட் பாத்தீங்கன்னா இந்த தூக்கு போசி கேத்தல்னு நாங்க சொல்லுவோம், அதெல்லாம் நான் அங்க வச்சிருப்பேன். இந்த சைடு எல்லாமே குக்கர் தான் வச்சிருக்கேன்.
இப்போ நம்ம கீழே உள்ள கபோர்டை பார்க்கலாம். இங்க பாத்தீங்கன்னா கபோர்டுக்குள்ள நான் மிக்சி வச்சிருக்கேன். இந்த கபோர்டு ஓபன் பண்ணி நான் வந்து பண்ணிக்குவேன் ஒர்க் பண்ணும்போது. So Preethi Zodiac mixer grinder already அந்த ரிவ்யூ போட்டிருக்கேன். அதோட லிங்க்கும் நான் கீழே தரேன். அதோடைய அக்சசரிஸ் எல்லாமே நான் இதில் வச்சிருக்கேன். அண்ட் பார்த்தீங்கன்னா அதில் நிறைய குட்டி குட்டியாக அக்சசரிஸ் வரும். அதனால இந்த மாதிரி ஒரு பேஸ்கெட்ல எல்லாத்தையும் நான் ஒன்னா போட்டு வச்சிருக்கேன், மிஸ் ஆகாம இருக்கிறதுக்காக. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஓவன் கிளவுஸ் வச்சிருக்கேன். ஓவன்ல ஹீட்டா இருக்கும்போது எடுக்கும்போது தேவைப்படும். இதோட லிங்க் நான் வாங்கின அமேசான் லிங்க்கும் கீழே தரேன். அதுக்கப்புறம் இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ஓவன் வச்சிருக்கேன். Microwave three in one oven. இது கன்வெக்ஷன் கிரில் மைக்ரோவேவ் மூணும் அடங்கின ஒரு ஓவன். இதோடைய டெமோவும் நான் ஆல்ரெடி போட்டிருக்கேன். நான் அந்த லிங்க்கும் தரேன், நீங்க பார்த்து தெரிஞ்சுக்குங்க. இந்த ஓவனும் மிக்சிலாம் ஒர்க் பண்ணும்போது நான் டோர் எல்லாம் க்ளோஸ் பண்ணாம கொஞ்ச நேரம் ஓப்பன்லேயே வச்சிருவேன். அப்புறம் அது எல்லாமே ஹீட்லாம் அடங்கினதுக்கு அப்புறமா நான் வந்து டோர் க்ளோஸ் பண்ணிட்டேன்னா நீட்டா உள்ள போயிடும், வெளியே ஒண்ணுமே தெரியாது. ஸோ இந்த பக்கம் சில திங்ஸ்லாம் இருக்கு, நம்ம அந்த டோர் வழியா வரலாம். இந்த பக்கம் பாத்தீங்கன்னா நம்ம டப்பா டப்பாவா போட்டு ஃப்ரிட்ஜில் வைப்போம். அதே போல ஜா அது இந்த தண்ணி கூஜா தண்ணி ஜக்கெல்லாம் வச்சிருப்போம். அதெல்லாம் யூஸ் பண்ணாத டைம்ல எக்ஸ்ட்ரா இருக்கும்போது நான் இங்க எக்ஸ்ட்ரா ஐட்டம்ஸ் வச்சுக்குவேன். தேவைப்படுறப்போ அதை எடுத்து நான் யூஸ் பண்ணிக்குவேன். அதுக்காக இங்க கொஞ்சம் இடம் இருக்கு. இப்போ நம்ம அப்படியே கீழே வரலாம். கீழே இங்க வந்து ஜஸ்ட் ஒரு டோரு, அங்க வந்து டிராயர். இந்த டோருக்குள்ள என்ன இருக்கு அப்படின்னா அதிகமா எதுவுமே நான் இந்த சைடு வைக்கிறது இல்லை. இது வந்து ரைஸ் ட்ரம் வச்சிருக்கேன். பாத்தீங்கன்னா ஒரு இதுல வந்து சாப்பாட்டு அரிசியும் ஒரு இதுல வந்து டிஃபன் அரிசி, ரெண்டு ரைஸ் ட்ரம் வச்சிருக்கேன். அந்த சைடு எல்லாமே டோட்டலா காலியா தான் இருக்கு. அந்த சைடு வந்து ஒண்ணுமே இல்லை. இங்க வந்து ரெண்டு டிராயர் இருக்கு. ஆக்சுவலா நம்ம வந்து இது இந்த அலமாரிக்குள்ளதான் மைக்ரோவேவ் ஓவன் வச்சிருந்தோம் இல்லையா, அதனால அதுக்கு தேவையான திங்ஸ்லாம் பக்கமா வச்சுக்கிட்டா ஈஸியா இருக்கும் அப்படிங்கிறதுனால நான் இதுல வந்து மைக்ரோவேவ் திங்ஸ்லாம் வச்சிருக்கேன். இது ஃபுல்லாவே கிளாஸ் கலெக்ஷன்ஸ், என்னோடது கண்ணாடி. இது வந்து மைக்ரோவேவபிள் தான். பட் நான் மோஸ்ட்லி பிளாஸ்டிக்ஸ் வந்து அவாய்ட் பண்ணிடுறேன் ஹீட் பண்ணும்போது. அதனால முன்னாடி வாங்கின கலெக்ஷன்ஸ் மட்டும் கொஞ்சமா இருக்கு. இது ஒரு மிக்சிங் பவுல். இது வந்து அரிசி கழுவுற ஸ்ட்ரெயினர். ஸோ இது வந்து சில நேரத்தில் இங்கேயும் வைப்பேன், சில நேரத்தில் வேற எங்கேயாவது வைப்பேன். இது வந்து ஒரு ஸ்ட்ரெயினர். இதுவும் நான் அமேசான்ல தான் வாங்கினேன், லிங்க் தரேன். இது வந்து பாத்தீங்கன்னா ஃபுல்லாவே என்னோட கிளாஸ் கலெக்ஷன்ஸ் ஓவனுக்காக. அதுவும் இதுக்கு கீழே இருக்கிற இதுல வந்து மிக்சிங் பவுல்ஸ் இருக்கு, ஒரு நாலஞ்சு மிக்சிங் பவுல். அண்ட் டிஸ்போசபிள் கப்லாம் ஏதாவது ஹோட்டல்ல பேக் பண்ணி வரும்போது அதை வந்து நம்ம ரீயூஸ் பண்ணிக்கிறக்காக எடுத்து வைப்பேன். இப்போ வந்து பொண்ணு வெளியூர்ல இருக்காங்க, அதே போல வேற யாராவது கெஸ்ட் வந்துட்டு போறாங்க, அவங்களுக்கு ஏதாவது திங்ஸ் கொடுக்கணும் அப்படிங்கிறதுனால நம்ம இந்த ரீயூஸ் பண்ணாம அதை தூக்கி போடாம அப்படியே நம்ம எடுத்து இன்னொரு டைம் அதை யூஸ் பண்ணோம்னா நமக்கு வந்து யூஸ்ஃபுல்லா இருக்கும் இல்லையா அந்த பிளாஸ்டிக்ஸ். அதனால நான் அதை வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்குவேன். கிச்சன் முழுக்கவே ஒயிட் கலர் டைல்ஸ் தான். வந்து அப்பதான் அழுக்கானா உடனே உடனே பார்த்து க்ளீன் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லி டோட்டலாவே ஒயிட் கலர் டைல்ஸ் எல்லா வால்லையும் ஏழு அடி உயரத்துக்கு ஒட்டிட்டோம். இந்த வீடு கட்டினது டூ தௌசண்ட் செவன் எயிட்ல. ஸோ அப்போ வந்து என்னோட சாய்ஸ் படி தான் எல்லாமே செய்யணும் அப்படின்னு சொல்லி நான் அது மாதிரி தான் கிச்சன் எவ்ரி திங் நான் வந்து செஞ்சு வாங்கிட்டேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் போட்டு உங்க ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you.
Ask Jhansi home care products இப்பொழுது எல்லா ஊர்களிலும் எல்லா சூப்பர் மார்க்கெட், மளிகை கடைகள் மற்றும் ஃப்ரீ டோர் டெலிவரி ஆப்ஷனுடன் ஆன்லைனிலும் கிடைக்கின்றன. மேலும் விவரங்களுக்கு W W W dot ask Jhansi dot com பாருங்கள்.